நான் இப்போ சொல்ல போற ஒரு இதை கேட்டிங்கனாக்க பரிகாரத்தை கேட்டிங்கனாக்கா ரொம்ப வந்து ரொம்ப ஈஸியான பரிகாரம் ரொம்ப எளிமையான பரிகாரம் இப்படி ஒன்று இருக்கான்னு கூட நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க அந்த மாதிரியான ஒரு பரிகாரம் ரொம்ப நல்லாயிருக்கும் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும் இமீடியேட்டாக நமக்கு பணம் வேணும் அப்படிங்கிறவங்க இல்லை எப்போவுமே நமக்கு பணம் பண வளத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் ரொம்ப நல்ல இது இதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு பிரியாணி இலையில் எப்படி எழுதி அதை எரித்து எப்படி அவள் உங்களுக்கு யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணிக்கணும்னு பார்த்தேன் நிறையா பேர் வந்து அதுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தாங்க நிறையா பேர் செஞ்சு அதில் அடைஞ்சிருந்தாங்க அதில் வந்து இன்டென்ஷன் வந்து பணம் மட்டும் கிடையாது நீங்கள் எது வேணாலும் எழுதலான்னு சொல்லியிருந்தேன் அதை பல பேர் வந்து எழுதி எனக்கு வந்து ஃபோனு ஃபோன் காலும் பண்ணியிருந்தாங்க நிறையா பேருக்கு வந்து அது ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்து எங்கிட்ட அடுத்த பொருள் கூட வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அவ்வளோ நல்லா இருந்தது பிரியாணி இலையில் அந்த எழுதி பண்ணதுன்னு சொன்னாங்க அதே மாதிரி இது வந்து ஒரு சின்ன விஷயம் இது வந்து நீங்க டெய்லி யூஸ் பண்ற ஒரே ஒரு பொருள் தான் ஸ்ரீ மேடம் யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் சேனல் பேர் வந்து மலா சாந்தி வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க உங்களுக்கு தேவையான டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு நான் போட்டிருக்கேன் எல்லா டிப்ஸும் இருக்குது உங்களுக்கு அம்மாவா சகோதரியை உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நான் உங்களுக்கு யூடியூப் மூலமாக நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன் தவறான முடிவுகளுக்கு போகவே வேண்டாம் எல்லா பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடியதுதான் அதனால் கவலையே படாதீங்க என்னோடய சேனலில் பாருங்கள் டெஃபனட்டாக டிப்ஸ் இருக்கும் யாராவது பிரச்சனையில் இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து பார்க்க சொல்லுங்கள் அவங்களுக்கு தேவையான டிப்ஸு அவங்களால முடிஞ்ச டிப்ஸை பண்ணி அவங்க வெளியில் வரலாம் அதுக்கும் மேற்பட்ட அவங்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்ததுன்னா எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள் நான் சக்திவிட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தர எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்றோம் கவலையே பட வேண்டாம் டெய்லி யூஸ் பண்ணுற ஒரே ஒரு பொருள் தான் என்னது வெங்காய தோல் வெங்காயத்தோட தோல் இருக்குது பார்த்தீங்களா அதை எடுத்துக்கோங்க இதுக்கு தேவை வந்து நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னாக்கா ஃபயரோட கனெக்ட் பண்ணி யூனிவர்ஸ்க்கு வந்து நம்ம மெசேஜ் அனுப்ப போகிறோம் நீங்கள் வெங்காய தோல் ஒன்று எடுத்துகிட்டு கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அன்னைக்கு தேவையான பணமாக இருக்கலாம் இல்லை வந்து மைண்டு ஃபஸ்ட்டு வந்து கிளியராக வச்சுக்கோங்க பத்து யோசனையோடையோ இல்லை ஒரு நெகட்டிவ் யோசனையோடையோ எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க எந்த தாந்திரிகமும் நெகட்டிவ் யோசனையோடு பண்ணாதீங்க நடக்குமா நடக்காதான்னு யோசிக்காதீங்க ஏன்னா நீங்கள் இது பண்ணுறதெல்லாமே வந்து காசு செலவழித்து பண்ணலை ஒரு சாதாரணமான ஒரு பொருளை பண்ணிங்க வந்தால் உங்களுக்கு தான் பெனிஃபிட் ஓகேங்களா அதனால் வெங்காய தோ தோல் இருக்குது பார்த்தீங்களா அதை வந்து பிடிச்சிக்கோங்க கையில் பிடிச்சிட்டு அதை வந்து சொல்லுங்கள் நெருப்பில் காமிக்கணும் அதை நீங்கள் கேஸ் ஸ்டவ்லையோ இல்லை வந்து ஒரு மெழுகு வர்த்தியோ வச்சுட்டு அதை காமிக்கலாம் காமிச்சிட்டு நீங்கள் சொல்ல வேண்டியது என்னன்னாக்கா உங்களுக்கு என்ன வேணுமோ இல்லை உங்களுக்கு அஞ்சு லட்சம் வேணுமோ அஞ்சு லட்சத்தை மட்டும்தான் சொல்ல போகிறீங்கன்னா அஞ்சு லட்சம் மட்டும் சொல்லுங்கள் பிரபஞ்சமே எனக்கு வந்து அஞ்சு லட்சம் ரூபாயை நீ கொடுத்துட்ட ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி உங்களுடைய இதை வந்து பூர்த்தியாக உங்களை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி சொல்லுங்கள் அது எரியற வரைக்கும் சொல்லுவேன் சின்னதாக ஒரு வெங்காயத்தூள் எடுத்துட்டிங்கன்னா போதும் அது எரியற வரைக்கும் அப்புறம் அந்த தூள் வந்து விழும் பார்த்தீங்களா அதை வந்து நீங்கள் எடுத்து வாசலில் பக்கமாக போய் ஊதிடுங்க வானத்தை பார்த்து ஊதிடுங்க இல்லை வந்து செடியில் போட்டுருங்க ஓகேங்களா காலில் படாமல் போட்டுருங்க செடியில் வீட்லையே செடி ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா அந்த மண்ணில் போட்டுருங்க ஓகே இது வந்து நீங்கள் அந்த வெங்காயத்தோலை எரிக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய கவனம் முழுக்க உங்களுடைய குறிக்கோளில் தான் இருக்கணும் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு எப்பவுமே வந்து அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் வேணும் ப்ராஸ்பரிட்டி வேணும் எப்போவுமே நான் நல்லா சந்தோஷமா பண இருக்கணும் நிறைய எனக்கு பண வளர்த்த கொடுத்துருக்க எனக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸு நான் நல்ல சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இன்டென்ஷனை சொல்லி நீங்கள் எரித்த பிறகு நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் தேங்க்ஸை சொல்லிட்டீங்க என்ன சொ எதுக்காக சொன்னீங்க எல்லாம் நடந்துடுது அப்படிங்கிற மாதிரி தேங்க்ஸ் சொல்லும் பொழுது அந்த பிரபஞ்சம் வந்து கட்டாயம் நமக்கு வந்து நம்ம கோரிக்கையை நிறைவேற்றி தான் ஆக வேண்டும் அதனால் நீங்கள் வந்து உங்கள் கோரிக்கை என்னவோ அதில் முழு மனசோட கான்சன்ட்ரேட் பண்ணி பிரபஞ்சமே எனக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கிடச்சிருச்சு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கேன் அந்த மாதிரி ஒரு இன்டென்ஷன் மூணு தடவை சொல்லலாம் பிரபஞ்சமே எனக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிருது நான் நல்ல சந்தோஷமாக இருக்கேன் பிரபஞ்சமே எனக்கு நல்ல ப்ரமோஷன் கிடச்சிருது நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அந்த மாதிரி ஒரு நல்ல கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த வெங்காயத்தூள் எரியிற வரைக்கும் சொல்லிவிட்டு ஒரு தடவைக்கு ஒரு கோரிக்கை தான் சொல்லணும் அதோட தூளை எடுத்து அந்த எரிஞ்ச தூள் இருக்கும் பார்த்திங்கன்னா அதை வந்து வெளியில் போய் வானத்தை பார்த்து ஊதிடு ஓகேங்களா இல்லை வானத்தை பார்த்து ஊத முடியலன்னா உங்கள் வீட்டில் மண் இருக்குண்டே செடிக்கு போட்டுருக்கிற மண் இருக்குண்டு அதில் போட்டுருங்க ஓகேங்களா இது பண்ணி பாருங்கள் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இதில் வந்து டவுட்டே உங்களுக்கு வர வேண்டாம் இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான பரிகாரங்கள் இதெல்லாம் பண்ணுறதுனால உங்களுக்கு பெரிய பலன் கிடைக்கிறதுன்னா சர்வசாதாரணமாக பண்ணலாம் நீங்கள்லாம் பண்ணுங்கள் யார் வந்து எது சொன்னாலும் கி க வந்து அதை பற்றி யோசிக்காதீங்க இதுக்கு காசு கொடுக்க இல்லை நீங்கள் காசு போகிறது கிடையாது பண்ணி பாருங்க பலன் வந்ததுன்னா உங்களுக்கு தான் பெனிஃபிட் ஓகேங்களா அடுத்தது வந்து நம்ம வந்து அப்படியே வந்து வீட்டில் வந்து பணம் வரவே இல்லாமல் அப்படியே அடச்சா மாதிரி இருக்குங்க அதாவது வந்து எப்படி போனாலுமே அந்த பணம் வந்து வரவே வராது அந்த ஓப்பனே ஆகாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா அந்த மாதிரி அடைச்சா மாதிரி இருக்கும் சம்டைம்ஸு அந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம பிரேக் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம் இருக்குது நீங்கள் என்ன உழைச்சாலும் சரி என்ன பண்ணாலும் சரி திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரக் ஆகிடும் பணம் வரவே வராது எப்படி கேட்டாலும் யார்கிட்ட கேட்டாலும் வராது சாதாரணமாக நமக்கு கொடுக்குறவங்க கொடுக்க மாட்டாங்க எல்லாம் அப்படியே பிளாக் ஆகிடும் அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து ஸ்டோன் சால்ட் எடுத்துக்கோங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா ஸ்டோன் சால்ட் தெரியும் இல்லையா அதாவது கல்லுப்பு கல்லுப்பை வந்து கொஞ்சமாக கையில் எடுத்துக்கோங்க இது வந்து ஃப்ரைடே நீங்கள் பண்ணணும் கல்லுப்பை வந்து கையில் எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள் உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும்னாக்கா என்ன வேணும் நமக்கு நிறைய பண வசதியும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வேணும் அதாவது அபண்டன்ஸ் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி அண்ட் வெல்த் நான் வந்து அதை வரவேற்கிறேன் எனக்கு அதாவது என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த ஸ்டோன் சால்ட்டை வந்து கையில் கொஞ்சம் எடுத்துட்டு மூணு தடவை பிரபஞ்சமே எனக்கு வளமான வாழ்க்கை செழிப்பான வாழ்க்கை எல்லாவற்றையும் கொடு அதை நான் வரவேற்கிறேன் நன்றி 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 அப்படின்னு மூணு தடவை சொல்லுங்கள் இங்கிலீஷில் சொல்லணுன்னா ஐ வெல்கம் அபண்டன்ஸ் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி அண்ட் வெல்த் தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ யூனிவர்ஸ் இந்த மாதிரி சொல்லுங்கள் நான் இங்கே போடுறேன் அதை அந்த எழுத்துலேயும் போடுறேன் அதை மூணு தடவை சொல்லிட்டு உங்கள் வீட்டோட வாசப்படியில் முன்பக்கமாக தூவிக்கணும் இதை வந்து நீங்கள் எவ்ரி மந்த்து ஃபஸ்ட்டு ஃப்ரைடே செஞ்சீங்கன்னா கூட போதும் அந்த மந்த்து முழுக்க உங்களுக்கு வந்து நல்ல செழுமையாக இருக்கும் எந்தவித பஞ்சமும் இருக்காது உங்கள் வீட்டில் நல்ல செழிப்பாக இருக்கும் உங்கள் வீட்டில் நல்லா வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸு ஒரு இது எல்லாமே இருக்கும் எவ்ரி ஃப்ரைடே செஞ்சீங்கனாலும் ஓகே ரொம்ப சந்தோஷம் இதை வந்து பண்ணி பாருங்கள் ரொம்ப நல்ல ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் இது எல்லாருமே பண்ணலாம் ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க பண்ணி வறுமையில் இருக்கிறவங்க பண்ணி வெளியில் வந்துடலாம் இதை இந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள்லாம் உங்களை வறுமையிலேருந்து உடனடியாக வெளியில் கொண்டு வர வர பரிகாரங்கள் அதனால நீங்கள் இந்த ஈஸியான டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட்டு வந்து வெளியில் வந்துருங்க அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துருங்க பணப்பிரச்சனைலேருந்து அதுக்கப்புறமா நம்ம படிப்படியாக நம்ம முன்னேறிக்கணும் ஒரு தடவை பணத்தை ஈர்க்கிற சக்தி நமக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் பணம் தானாக சேர்ந்துட்டு வரும் நமக்கும் வந்து அதோட அருமை தெரிஞ்சு கரெக்டாக நடந்துப்போம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள் எல்லாருக்குமே வந்து நல்ல ஈஸியான எளிமையான டிப்ஸ் நிறையா போட்டிருக்கிறதுனால எல்லாருமே ஃபாலோ பண்ண முடியும் எல்லாருமே எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும் டெஃபனட்டாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள் என்னுடைய ஃபோன் நம்பர் எல்லாம் நான் இதில் கொடுத்துருக்கேன் நன்றி வணக்கம்